ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ யாருக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பார்த்தீங்கன்னா, யாராச்சும் வந்து Zomatoவில் லேட் நைட் வந்து ஓட்டலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருக்கீங்களோ, ஸோ அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் Zomato late night food delivery ஓட்டலாமா வேணாமா அப்படிங்கிறத தலைப்பாக வச்சுருக்கோம். லேட் நைட்டில் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத இப்போ நான் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். யாரெல்லாம் லேட் நைட் இப்போ வரைக்கும் ஓட்டிக்கிட்டு இருக்கீங்களோ, ஸோ அவங்க வந்து நான் சொல்லாத கருத்து ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் கமெண்ட்ஸில் ஆட் பண்ணுங்கள், அதையும் அவங்க தெரிஞ்சுப்பாங்க. ஓகேங்களா? முதல்ல வந்து லேட் நைட்டை பொறுத்த வரைக்கும் பிக்கப் அண்ட் ட்ராப் எப்படி இருக்கும், ஓகேயா? அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஆர்டர் பே எவ்வளோ, அப்புறம் இன்சென்டிவ் எவ்வளோ, அப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டிஷன் என்ன, சாலைகள் எப்படி இருக்கும், முக்கியமான விஷயம் இல்லையா? சாலைகளில் தான் நம்ம வந்து பயணம் பண்ணிக்கிட்டே இருப்போம், அந்த சாலைகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. அப்புறம் வந்து உங்கள் எல்லாரோட கேள்வி, மெயின் கேள்வி, பாதுகாப்பு இருக்குமா இருக்காதா அப்படிங்கிறது எல்லாருடைய முக்கியமான கேள்வி. ஸோ அந்த பாயிண்ட் தான் ஃபஸ்ட்டு வச்சுருக்கணும். ஓகே, அதுவும் ஒரு கேள்வி. ஓகே, ஃபஸ்ட்டு வந்து பிக்கப் அண்ட் ட்ராப்பை பார்த்துடலாம். ஸோ பிக்கப் அண்ட் ட்ராப் பார்த்தீங்கன்னா பக்கம் பக்கமாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா பக்கம் பக்கமாக இருக்காது. பிக்கப் வந்து அதிகபட்சமாக பத்து கிலோமீட்டர் இல்லை பதிமூணு கிலோமீட்டர் வரைக்கும் உங்கள் ஒரு ஆர்டருக்கு பிக்கப் கொடுக்கலாம் அதிகபட்சம். ஓகேங்களா? ட்ராப் பார்த்தீங்கன்னா அந்த பிக்கப்புக்கு ஏற்ற மாதிரி அதிகமாக இருக்காது, ஒரு த்ரீ கிலோமீட்டர் ட்ராப் அந்த மாதிரி கொடுப்பாங்க. பிக்கப் மினிமம், அதாவது குறைஞ்சபட்சம் பிக்கப் பார்த்தீங்கன்னா மூணு கிலோமீட்டர், ரெண்டு கிலோமீட்டர், ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டரில் வந்து குறைஞ்சபட்ச பிக்கப் இருக்கும். மூணு கிலோமீட்டர் ஓகேங்களா, குறைஞ்சபட்ச பிக்கப்பு அண்ட் ட்ராப் வந்து லேட் நைட்டில் இருக்கும். அப்புறம் ஆர்டர் பே, ஸோ ஒரு ஒரு ஆர்டருக்கு வந்து பிக்கப் அண்ட் ட்ராப் சேர்த்து நீங்கள் பத்து கிலோமீட்டர் போகிறீங்கன்னா எண்பது ரூபா, அதாவது கிலோமீட்டருக்கு எட்டு ரூபா வந்து கொடுப்பாங்க. அதனால் வந்து லேட் நைட்டுக்கு வந்து ஆர்டர் பே வந்து பார்த்திங்கன்னா எட்டு ரூபா. இன்சென்டிவ் எவ்வளோ பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபா கொடுக்குறாங்க. ஸோ அப்புறம் வந்து weekly Sunday in late night incentive மட்டும் நூற்றி எழுபது ரூபா அந்த மாதிரி கொடுக்குறாங்க. எக்ஸ்ட்ரா எவ்வளோ கொடுக்குறாங்க, நாற்பது ரூபாயா ஐம்பது ரூபா கொடுக்காங்களா? ஸோ ஐம்பது ரூபா அந்த மாதிரி கணக்கு. ஓகேங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டிஷன், முக்கியமாக என்ன கண்டிஷன் பார்த்தீங்கன்னா லேட் நைட்டில் நீங்கள் வந்து நைட்டு பதினோரு மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் ஒர்க் பண்ணணும். அந்த டைமுக்குள்ளே எட்டு ஆர்டர் எடுக்கணும். ஒன் ஹவர் நாற்பது நிமிஷம் வந்து நீங்கள் கண்டிஷனாக இருந்திருக்கணும். கேன்சலேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டர் கூட கேன்சல் பண்ணியிருக்கக்கூடாது இன்சென்டிவ்க்கு நீங்கள் எலிஜிபிள் ஆகணும்னா. அப்புறம் வந்து இன்கம்ப்ளீட் கிக்ஸ், ஒரு இன்கம் இன்கம்ப்ளீட் கிக்ஸ் வச்சுக்கலாம். அப்புறம் வந்து செல்ஃபி, பேக் வித் செல்ஃபி கேட்பாங்க, எடுத்தாகணும். அதே மாதிரி நார்மல் செல்ஃபி கேட்பாங்க, அதுக்கு எடுத்தாகணும். ஸோ அதை நீங்கள் எடுக்காமல் விட்டிங்கன்னா இன்சென்டிவ் கிடையாது. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து இதோட கண்டிஷன் லேட் நைட்டில். ஸோ அப்புறம் வந்து முக்கியமான விஷயம், சாலைகள் எப்படி இருக்கும். சாலைகள் வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இப்போதைக்கு மெட்ரோ வேலை போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதுனால அந்த இடங்கள்ல மட்டும் பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து நம்மளால் ஓரளவுக்கு தெரிஞ்சுக்க முடியும். ஓகே, இந்த ரொம்ப இந்த இடம் வந்து ரொம்ப நல்லா இருக்காது அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் அதை தவிர்த்து மற்ற இடங்கள்லையும் சாலைகளில் நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா பள்ளங்கள் இருக்குது. என்ன பள்ளங்கள் இருக்குது பார்த்தீங்கன்னா இந்த கால்வாய் குழிகள் நினைக்கிறேன். ஸோ அதுதான் நினைக்கிறேன் அதிகமாக வந்து நிறைய ரோ சாலைகளில் நடு மத்தியில் சென்டரில் இருக்கும். ஓகே, நீங்கள் ஒரு வேகமாக போகிறீங்க, சென்டரை பிடிச்சி போகலான்னு சொல்லி போகும்போதுல பார்த்தீங்கன்னா அங்கே சென்டரில் தான் ஒரு பள்ளமே இருக்கும். பக்கத்தில் வர முடிச்சில் பள்ளத்தில் டொம்முன்னு விட்டு ஏந்தி போவீங்க. அதனால் வந்து சாலைகளை நைட்டு ஓட்டும் போது ரொம்ப கவனமாக ஓட்டுங்க. அப்புறம் முக்கியமான விஷயம், மழை பெய்யும் போச்சில் இன்னமும் ரொம்ப ரொம்ப கவனமாக ஓட்டுங்க. பள்ளங்கள் வந்து தெரியாது, இருக்கிற பள்ளங்களை வந்து தண்ணி ஃபில்லப் பண்ணிடும், பள்ளங்கள் தெரியாது. அதனால் அதை விட ரொம்ப கவனமாக ஓட்டணும். ஓகேங்களா? ஓகே, பாதுகாப்பு இருக்கா இல்லையா? பாதுகாப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக இருக்கா இல்லையான்னு கேட்டிங்கன்னா இல்லை. உங்கள் பாதுகாப்பு உங்கள் கையில் தான். உங்களுக்கு யாரும் பாதுகாப்பு கேரண்டி கொடுக்க மாட்டாங்க, யாருமே கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் தான் கவனமாக போய்க்கணும், வந்துக்கணும். ஓகேங்களா? அதனால் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, பாதுகாப்பு இருக்கா இல்லையான்னு கேட்டிங்கன்னா பாதுகாப்பு உங்கள் கையில் தான் இருக்குது. ஏன்னா நீங்கள் ஒர்க் பண்ண போகிறது உங்கள் ஜோனில் ஒர்க் பண்ண போகிறதா க கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. லேட் நைட்டை பொறுத்த வரைக்கும் ஆர்டர் எங்கெங்கே வருதோ அங்கங்கே டெலிவரி பண்ண டெலிவரி பண்ணுற மாதிரி தான் இருக்கும், உங்கள் ஜோனுக்குள்ளே இருக்காது. ஓகேங்களா? அப்புறம் என்னென்ன பிரச்சனை இருக்கும் நைட் டைமில் பார்த்தீங்கன்னா நாய் தொல்லை அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? அவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து ட்ராப் லொக்கேஷனில் போயிட்டு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா ஃபோன் எடுக்க மாட்டாங்க. அந்த தெருவில் பார்த்தீங்கன்னா லைட்டும் இருக்காது. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா கஸ்டமரோட அட்ரஸ் வந்து தப்பாக இருக்கும். என்னென்னா தெரு பேர் மட்டும்தான் இருக்கும், கஸ்டமர்ஸ் கஸ்டமரோட அந்த வீட்டு நம்பரோ எதுவுமே இருக்காது. இன்னும் ஒரு சில இடத்துல முக்கியமாக பார்த்தீங்கன்னா வீட்டு அட்ரஸ் வரைக்கும் கரெக்டாக கொடுத்துருப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அது அவங்க வீட்டு பக்கத்து வீடு அட்ரஸாக இருக்கும். ஏன்னா அவங்க வீட்டு அட்ரஸ்க்கு வந்து நம்பர் கூட எதுவுமே இருக்காது. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து தப்பு தவறி போயிட்டு கூட எங்கேயாச்சும் நைட் டைமில் லேட் நைட் போம்ஸில் கஸ்டமர் அட்ரஸ் கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு பெல் அடித்து மாட்டிக்கிடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு கால் பண்ணி கஸ்டமர் எடுக்கிறாங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? லேட் நைட்டில். ஓகே, அது தெரிஞ்சுக்க வேண்டியதான். நம்ம நிறைய அனுபவப்பட்டிருக்கோம்ல, அதை பற்றி உங்களுக்கு பேசிகிட்டு இருக்கேன். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா வண்டி பஞ்சர். தப்பி தவறி உங்கள் வண்டி பஞ்சர் ஆகிடுச்சு, எங்கேயாச்சும் லாஸ்ட்டாக மாட்டிக்கிட்டீங்கன்னா உத்தரவாதம் கிடையாது. நீங்கள் எங்கே இருந்தாலும் நீங்கள் தான் வந்தாகணும். உங்களை யாருமே வந்து காப் இது உங்கள் ஜோனுக்கு கூட்டுற போகிறதில்ல. ஒன்று தள்ளிக்கிட்டு வர்ற மாதிரி இருக்கும். உங்கள் வண்டி டியூப்லெஸ் டயராக இருந்தால் தப்பிச்சுக்கிட்டீங்க. எங்கேயாச்சும் காற்றடிக்கிறது கூட இப்போ நைட்டு கடை கிடையாதுன்னு நினைக்கிறேன். ஓ பஞ்சர் கடையே ரொம்ப ரேராக தான் பார்க்க முடியும். அதுவும் நீங்கள் எங்கே ஒர்க் பண்ணுறீங்களோ, எந்த ஜோனில் உங்கள் தெரிஞ்ச ஜோனில் ஒர்க் பண்ணால் கூட உங்களால் கண்டுபிடிக்க முடியும் இந்த இடத்துல கடை இருக்குன்ட்டு. ஆனால் நீங்கள் ஒர்க் பண்ண போகிறதே வந்து லேட் நைட்டில் உங்கள் ஜோனே இருக்காது. உங்களுக்கு ஒரு மூணு ஜோன் கனெக்ட் பண்ணியிருக்காங்கன்னா அந்த மூணு ஜோனையும் விட்டு தாண்டி எங்கேயோ ஒரு ஜோனில் ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஒரு இருபது கிலோமீட்டர் இல்லை இருபத்தஞ்சு கிலோமீட்டர் லாங்கில் ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பீங்க. அதனால் வந்து ரொம்ப கஷ்டம்தான். ஓகேங்களா? இதான் இதான் ஃபைனல் பாயிண்ட் வந்து இந்த வண்டி பஞ்சர் தான். அது ஆயிடுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஓகேங்களா? ஸோ அதனால் லேட் நைட்டை பொறுத்த வரைக்கும் வந்து சேஃபாக ஒர்க் பண்ணிக்கோங்க. இந்த லேட் நைட்டு வந்து ஆர்டர் ஏர்னிங்ஸ் வந்து இப்படி தான் இருக்குது. இதை விட பெட்டர் ஏர்னிங்ஸ் வந்து கொடுத்தா ஓகே அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ரிஸ்க் எடுத்து ஓட்டுறதுக்கு ஒரு பெட்டர் ஏர்னிங்ஸ் வந்து ஆர்டர் ஏர்னிங்ஸும் இன்சென்டிவ் வந்து கொடுத்தாங்கன்னா இன்னும் நிறைய பார்ட்னர் வந்து எப்படி சொல்கிறது, இந்த கஷ்டப்பட்டு ஓட்டுறதை மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலாக ஓட்டலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுவே வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தான் ஓட்டிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் உத்தரவாதம் இல்லை, இந்தந்த பிரச்சனை நடந்துச்சுன்னா வந்து ஒன்றும் கிடையாது. ஸோ இருந்தாலும் வந்து இதான் நான் லேட் நைட்டோடது. இனிமேல் புரிஞ்சிருப்பீங்க, லேட் நைட் ஓட்டலாமா வேணாமா அப்படிங்கிற முடிவில் இருக்கிற நண்பர்கள் வந்து நீங்கள் வந்து முடிவு பண்ணிக்கோங்க. லேட் நைட் ஓடிட்டு இருக்கிற நண்பர்கள் வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா என்னென்ன கருத்து வைக்கலாம் இதில் அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ஸில் ஆட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குற நண்பர்கள் வந்து கமெண்ட்ஸை கண்டிப்பாக ரீட் பண்ணி பார்ப்பாங்க, தெரிஞ்சுப்பாங்க. ஓகேங்களா? ஓகே நண்பா, இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். ஸோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் நாளை சந்திப்போம் மற்றும் ஒரு நல்ல வீடியோவோடு. பை.